Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் பேக்கரி சுவையில் சூப்பராக நல்ல சாஃப்டான badusha எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஜூஸியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த badusha செய்கிறதுக்கு முதல்ல அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஜல்லடை வச்சுட்டு கால் லிட்டர் கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு பயன்படுத்தி கூட செய்யலாம். இப்போ இந்த மாவு கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக எண்ணெய் இல்லைன்னா டால்ட்டா கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இந்த மாவோட நம்ம சேர்த்துருக்க நெய்யும் தயிரும் நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி கலந்து விட்டுக்கலாம். மாவுடைய எல்லா பக்கமும் நெய் இருக்கணும். அந்த மாதிரி நல்லா ஒன்று சேர மாவோட கலந்து விட்டுக்கோங்க. இப்போது எந்த கப்பில் நம்ம மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் அரை கப்புக்கு கொஞ்சம் கூட தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியை மொத்தமாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை வந்து ஜென்டிலாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விரலாலேயே பிசைஞ்சு எடுங்க. அப்போ தான் வந்து மாவு நல்லா சாஃப்டாக வரும், பாதுஷாவும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அரை கப்புக்கு கொஞ்சம் கூட எனக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு லேசாக கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை ஊற வைக்க தேவையில்லை, அப்படியே மூடி போட்டு மட்டும் வச்சிடலாம். இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வாசனைக்கு ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு பிசு பிசுப்பு பதமே போதும், கம்பி பதம் வர தேவையில்லை. நம்ம இன்றைக்கி சாஃப்டான badusha தான் செய்கிறோம். ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு ஊறி வந்திருக்கும். இதை ரொம்ப நேரம் நம்ம ஊற வைக்க தேவையில்லை. ஜஸ்ட் அந்த சர்க்கரை பாகு ரெடி ஆகிற அளவுக்கு அந்த டைம் வரைக்கும் இருந்தாலே போதும். இப்போ இந்த மாவை இந்த மாதிரி நீள் வாக்கில் திரட்டிக்கோங்க. திரட்டிட்டு இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவை வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன உருண்டைகளாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தி உருட்டுங்க. ரெண்டு கையையும் நல்லா அழுத்தி உருட்டணும். அப்போ தான் உங்களுக்கு பாதுஷால நல்ல லேயர் வரும். இந்த மாதிரி உருட்டினதுக்கு அப்புறமா விரலால் நடுவில் நல்லா அழுத்தி ஓட்டை போட்டுக்கோங்க. நம்ம உளுந்த வடைக்கு எப்படி ஓட்டை போடுவோமோ அது மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ அவ்வளோதான். இது மாதிரி நீங்கள் எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாவு எடுத்து நல்லா உள்ளங்கையில் வச்சு அழுத்தி உருட்டினீங்கன்னா நல்லா உங்களுக்கு பாதுஷாவில் லேயர் வரும். இது மாதிரி எல்லா மாவையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்திருந்த மாவுக்கு பத்து பாதுஷா வரும். இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு வாணலியோ இல்லை அகலமான ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் சூடாக இருந்தாலே போதும். இப்போ ஒரு ஒரு பாதுஷாவாக எண்ணெயில் சேர்த்துருங்க. நம்ம குலாப் ஜாமுன் எப்படி பொரிச்சு எடுப்போமோ அதே மாதிரி மெத்தடு தான் பாதுஷாவுக்கும். எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே அதை விட்டுருங்க. அது நல்லா ஃப்ரை ஆகி நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வரும். அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி கொடுங்க. இது வரைக்குமே அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். இதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சமாக அடுப்பை கூட்டி வச்சுக்கோங்க. கூட்டி வச்சுட்டு நல்லா இது கோல்டன் கலருக்கு மாறி வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுங்க. அப்போ தான் மேலே நல்லா மொறுமொறுப்பாக உள்ளே நல்லா சாஃப்டாக லேயராக வரும். இப்போ எல்லா பாதுஷாவையும் நம்ம எடுத்துட்டு சர்க்கரை பாகில் சேர்த்துடலாம். சர்க்கரை பாகில் சேர்க்கும்போது பாகு சூடாக இருக்கணும். ஒரு மூணு நிமிஷத்துலேயே இது நல்லா ஊறி வந்துடும். பாருங்கள், சர்க்கரை பாகை நல்லா வந்து இழுத்துருக்கு. இப்போ இதை பரிமாறிடலாம். அவ்வளோதான், சூப்பராக நல்லா டேஸ்டியாக ஜூஸியான பாதுஷா ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதே அளவில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த badusha ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி.